இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய பேண்ட்டுக்குள்ள ரெண்டடி நீளமுள்ள பாம்பு நுழைஞ்சது கூட தெரியாம ஒரு வாலிபர் bike ஓட்டிக்கிட்டே போயிருக்காரு. ஸோ அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த சம்பவம் karnataka மாநிலத்துல நடந்திருக்கு. அவருடைய பேர் வீரேஷ் கத்தேமணி. இவர் சந்தைக்கு போறதுக்காண்டி ஒரு மரத்தடியில தன்னுடைய பைக்கை நிறுத்திருக்காரு. அப்ப ரெண்டடி நீளமுள்ள ஒரு பாம்பு வந்து பைக்குடைய இன்ஜின்ல ஏறி உட்கார்ந்துருக்கு. பைக்கை ரன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருந்திருக்காரு. இன்ஜின் சூடேற சூடேற அந்த பாம்பு வந்து வீரேஷுடைய பேண்ட்டுக்குள்ள புகுந்திருக்கு. கொஞ்ச தூரம் காலில் ஏதோ ஊறுற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆயிருக்கு. பைக்கை நிறுத்தி பார்த்திருக்காரு. பாம்புடைய வால் வந்து பேண்ட்டை விட்டு வெளியே வந்திருக்கு. ஸோ உடனே பேண்ட்டை வந்து ரிமூவ் பண்ற நேரத்துல அந்த பாம்பு வந்து வேகமா தப்பிச்சு ஓடிருச்சான். இருந்தாலும் அந்த பாம்பு வந்து அவரை கடிக்கல. இந்த செய்தியை karnataka யூடியூப் மீடியாக்கள் வந்து ரொம்ப ஹைலைட்டா காட்டியிருக்காங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.